இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது ஸ்ரீ வேதவல்லி சமேத வேதநாராயண சுவாமி திருக்கோயில், நாகலாபுரம், ஆந்திரா. நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரம் என்ற கிராமம் உள்ளது. இங்கு ஸ்ரீவேதவல்லி சமேத வேதநாராயண சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. விஜயநகர பேரரசரான ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் காலத்தில் அவரது தாயார் நாகலாதேவியின் நினைவாக கிபி பதினைந்து மற்றும் பதினாறாம் நூற்றாண்டில் இத்திருத்தலம் கட்டப்பட்டது. விஜயநகர கட்டிடக்கலை பாணியை பிரதிபலிக்கும் இந்த கோயிலில் பிரதான மூர்த்தியாக அருள்மிகு வேதநாராயண சுவாமி ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி சமேதராக மேற்கு திசை நோக்கி எழுந்தருளியுள்ளார். இத்தலத்து பெருமாளுக்கு matsyanarayanaperumal என்ற திருநாமமும் உண்டு. இத்திருத்தலம் மகாவிஷ்ணுவின் மத்ஸ்ய அவதாரத்தை குறிக்கும் கோவிலாகும். மத்ஸ்யம் என்றால் மீன். தனது முதல் அவதாரத்தில் மகாவிஷ்ணு நான்கு திருக்கரங்களுடன் மேற்பாகம் தேவஸ்வரூபமாகவும் கீழ்பாகம் மீனின் உருவாகவும் கொண்டவராக தோன்றினார். எனவே இத்தலத்தின் மூலவர் உடலின் மேல் பாதி மனித வடிவத்திலும் கீழ்பாதி மீனின் வடிவத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சுதர்சன சக்கரத்தை செலுத்துவதற்காக தயாராக பிரயோக நிலையில் வைத்திருக்கிறார். பிரம்மாவிடம் இருந்து வேதங்களை அபகரித்து கொண்டு சோமுகாசுரன் என்ற அசுரன் கடலின் ஆழத்தில் ஒளிந்து கொள்கிறான். பிரம்மா முதலானோர் வேதங்களை மீட்டெடுக்க பகவான் மகாவிஷ்ணுவின் உதவியை நாடுகிறார்கள். பகவான் மகாவிஷ்ணு மத்ஸ்ய அவதாரத்தை எடுத்து சோமுகாசுரனை கடலின் ஆழத்தில் தேடி கண்டுபிடித்து போரிட்டு அசுரனை தோற்கடித்து வேதங்களை மீட்டெடுத்தார். இது Dasavatharam த்தில் முதல் அவதாரமாகும். ஏழு துவாரங்களோடும், அதாவது நுழைவாயில்களோடும் ஐந்து பிரகாரங்களோடும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது இத்திருத்தலம்.
இத்தலத்தில் தனித்தனி சன்னதிகளில் ஸ்ரீ வேதவல்லி தாயார், ஸ்ரீ கோதண்டராமர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயர் அமைந்து அருளுகிறார்கள். மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ள இத்தலத்தின் கருவறையில் பங்குனி மாதத்தில் சூரிய பூஜை நடைபெறுவது வழக்கம். பங்குனி மாதத்தில் பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் மாலை ஆறு மணி முதல் ஆறு பதினைந்து மணி வரை இந்த நிகழ்வு நடைபெறும். முதல் நாள் சூரிய பகவானின் கதிர்கள் கோபுரத்தில் இருந்து அறுநூற்றி முப்பது அடி உயரத்தில் உள்ள மூலவரின் திருப்பாதங்களில் விழும். அடுத்த நாள் பகவானின் வயிற்று பகுதியிலும் மூன்றாம் நாள் பகவானின் நெற்றியிலும் சூரிய கதிர்கள் விழும் அபூர்வ நிகழ்வு நடைபெறுகிறது. மகாவிஷ்ணு Matsya Avatar எடுத்ததால் இத்தலத்தில் ஏப்ரல் மாதத்தில் மச்ச ஜெயந்தி விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பித்ருதோஷம் மற்றும் சர்ப்பதோஷங்களுக்கு இத்தலம் மிகவும் சிறந்த பரிகார தலமாக கருதப்படுகிறது. மேலும் மீன ராசிக்காரர்களுக்கும் இத்தலம் மிகவும் உகந்த தலமாக கருதப்படுகிறது. ஸ்ரீ வேதநாராயண சுவாமி திருக்கோயில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் நன்கு பராமரிக்கப்படுகிறது. நடை திறந்திருக்கும் நேரங்கள்: இத்தலம் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். அமைவிடம்: சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் நாகலாபுரம் அமைந்துள்ளது. சென்னையில் இருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சுருட்டப்பள்ளியில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பதியில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் அமைந்துள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.